பேரறிஞர் அண்ணா அவர்களின் இருமொழிக் கொள்கைதான் எங்கள் தமிழகத்தின் உறுதியான மொழிக் கொள்கையாகும். அதையே நம் தமிழக வெற்றிக் கழகமும் உறுதியாக பின்பற்றுகிறது. ஆங்கிலத்தை பேசுவோர் அவமானப்படுவார்கள் என்று ஒன்றிய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கூறியது முற்றிலும் உள்நோக்கம் கொண்டது. தமிழ்நாட்டின் இருமொழிக் கொள்கை மீது மறைமுகமாக ஏவப்படும் அஸ்திரமாகவே இது பார்க்கப்படுகிறது. உலக தொடர்பிற்காக ஆங்கிலத்தை இரண்டாவது மொழியாக ஏற்கும் தமிழ்நாட்டின் மீது மூன்றாவதாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணிக்கும் ஒன்றிய பாஜக அரசின் சூழ்ச்சியை ஒருபோதும் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்காது. அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தமிழகத்தில் பின்பற்றப்படும் இருமொழி கொள்கையே இனிவரும் நூற்றாண்டுகளிலும் தொடரும். அதை ஒன்றிய பாஜக மட்டுமன்று வேறு எவராலும் மாற்ற இயலாது என்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் செயற்குழு உறுதியுடன் தெளிவுபடுத்துகிறது.